முருக பக்தர்கள் மாநாடு ஜூன் 22 மதுரையில்.
இடம் அம்மா திடல், பாண்டிக்கோவில் அருகில்.
வாருங்கள், முருகனின் அருள் பெற.
நீதிபதி கேட்குறாங்க, சார் உங்களுக்கு யார் சார் நீங்கள், என்ன எம்எல்ஏ, உங்களுக்கு இந்த இதுக்கு என்ன சார் இது, என்ன இந்த மாதிரி எத்தனை பேர் உங்களை எலெக்ட் பண்ணாங்க? எம்எல்ஏ பூவை ஜெகன் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறச்ச ரொம்ப நேரம் உள்ள உடலை இவங்களை போலீஸ் இவங்க யாரையும், அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நெகோஷியேட் பண்ணி உள்ளே போகிறாங்க போலீஸ் பூவை ஜெகன் அவர் வீட்டுக்கு, எம்எல்ஏ வீட்டுக்கு. ஆனால் உள்ள அவர் இல்லை. 1-2 கட்சி வெளியில போய்விட்டது என்றால் திமுகவுக்கு ஆபத்து, ஆட்டமாயிடும்.
ஆட்டமாயிடும்.
இதனால தான் இதெல்லாம் மனசில் வச்சு இப்போ இவர் பேசுறதையும் கொண்டு வாங்க, திருமாவளவன் பேசுறதையும் பேசும்போது என்ன தெரியறது என்றால் ஆட்சி எங்களை தாண்டாக தேடி வரும் அப்படிங்கிறார். ஆகாஷ் இவர் வந்து அந்த ஃபிலிம் ப்ரொடியூசர், ஒரு 4 படம் ஒரே சமயத்தில் எடுத்துட்டு இருக்கார். 350 400 கோடி 500 கோடி. தென் ரத்தீஷ், இவங்க எல்லாரையும் உள்ள கொண்டு வந்து இவங்க மேல இந்த மாதிரி எவிடன்ஸ் இருக்கிறதுனால தாங்க சீல் பண்ணிருக்காங்க. இதை ஊடகங்களும் சொல்லணும், கோர்ட்டும் கேட்கணும். அதான் நீங்க வந்துட்டேன் சார், நான் இனிமே இல்லை, நீ ஆன்சர்லாம் அப்புறம் பண்ணலாங்க, இவ்வளவு நாள் எங்க இருந்த?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் ரவிசங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம்.
எங்களோட கூட்டணியில இருக்கிறதுனாலதான் பூவை ஜெகன்மூர்த்தி, அதாவது புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவருக்கு வந்து இவ்வளவு நெருக்கடிகளை திமுக கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து அதிமுகவின் ஜெயக்குமார் அவர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காரு. இந்த கேஸ்ல ஜாமீன் 26ஆம் தேதிக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஜெயராமன் அவர்களையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் வந்து ஆஜராக உத்தரவிட்டிருக்கு நீதிமன்றம். இது என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கு? ஏன்னா உண்மையாகவே அவருக்கு இந்த சிறுவன் கடத்தல்ல வந்து சம்பந்தம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறத விட கோர்ட்டு என்ன சொல்றாங்க அதாங்க முக்கியம். ஓகே, இதில் வந்து கோர்ட்டில் இன்னைக்கு அந்த நீதிபதி அவர் பேசியிருக்கார். இவர் ஆக்ஷன் வந்திருக்காங்க பூவை ஜெகன் எம்எல்ஏவை. கோர்ட்டு கேட்குற நீதிபதி கேட்குறாங்க, சார் உங்களுக்கு யார் சார் நீங்கள், என்ன எம்எல்ஏ, உங்களுக்கு இந்த இதுக்கு என்ன சார் இது, என்ன இந்த மாதிரி எத்தனை பேர் உங்களை எலெக்ட் பண்ணாங்க, எவ்வளோ பேர் ஓட்டு போட்டு, நான் 10,000 ஓட்டு, எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிச்சேன்னு கேட்கல, எவ்வளோ ஓட்டு பெற்றீங்க? 77,000 பேர் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த மாதிரி தேர்ந்தெடுத்திருக்கும் போது நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி கேஸில் இவங்களை கிட்னாப் பண்ணுறது, இது பண்ணுறது, உங்களுக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
நீங்கள் இதெல்லாம் செய்யலாமா? நீங்கள் ஒரு சாதாரண மனிதன் இல்லை, இல்லை அப்படி இல்லை ஏதாவது சொல்ல வர சார், நீங்கள் பேசாமல் இருங்க சார். ஒரு சாதாரண மனிதன் இல்லை, நீங்கள் ஒரு எம்எல்ஏ அந்த மாதிரி இருக்கிறச்ச ஒரு காரை எடுத்துகிட்டு போய் ஒரு மைனர், அந்த மைனர் அந்த யார் அந்த கல்யாணமான அந்த பையன் அவருடைய பிரதர் அந்த மைனரை கிட்னாப் பண்ணிருக்காங்க இவங்க. இந்த கேஸே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து ஒரு ப்ரைவேட் ஃபேமிலியில் ஒர்க் பண்ணுற ஒரு இவர் 23 வயசு பையன், சோசியல் மீடியாவில் இன்னொரு பெண் 21 வயசு பெண், அந்த பெண்ணோட நான் பேரெல்லாம் சொல்ல வர விரும்பலை, அந்த பெண்ணுடைய தொடர்பு ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணமும் பண்ணிட்டாங்க. இந்த கல்யாணம் பண்ணிட்டதுக்கப்புறம் இந்த பெண் வீட்டில் என்ன பண்ணிருக்காங்க, இவங்களை நான் பூவை ஜெகன் அவங்களுடைய, ஏன்னா அவர் தான் அந்த கேவி குப்பம் திருவள்ளூர் அந்த திருவலங்காடு அதை இதை பண்ண கேவி குப்பம் தொகுதியுடைய எம்எல்ஏ.
ம்.
இவர் என்ன அப்படின்னா புரட்சி பாரதம்னு கட்சி, அந்த புரட்சி பாரதம் கட்சியுடைய தலைவர் ஆர் இதுதான் எம்எல்ஏ. இந்த புரட்சி பாரதம் எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே அவங்களோட அலையன்ஸில் ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இவங்க வந்து அந்த எம்எல்ஏவுடைய உதவியை பெண் வீட்டார் நாடி இருக்கிறார்கள். உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஏடிஜிபி வெஹிக்கிளில் retired woman inspector, woman police inspector, அவங்களும் லாயர் ஒருத்தர் சரத்னு நேம், சரத்தோ சம்பத்தோ, அவங்களும் அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க.
ம்.
யார் வீட்டுக்கு? பையன் வீட்டுக்கு. ஏன்னா பெண் வீட்டார் இவங்ககிட்ட இதான் சொல்லியிருக்காங்க, என் பெண்ணை இழுத்து கொண்டு ஓடிவிட்டார்கள் அப்படின்னு. பையனுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. பையனுடைய வீட்டில் போகிறச்ச பையன் இல்லை. அவன் இல்லைன்னு உடனே என்ன பண்ணிருக்காங்க, பையனுடைய பிரதர் Is a minor, 17 வயசு என்னமோ தான், இந்திரா சந்திரன் நம்ம பேர்.
ம்.
அந்த பையனை கிட்ட தூக்கி அழைச்சின்னு போயிட்டாங்க என்கொயரிக்குன்னு. தப்பு. ஒரு அந்த இந்த பையன் கிடைக்கல, நீங்கள் எப்படி பையனை மைனர் ஒருத்தர் அழைச்சிட்டு போயிடுவீங்களா? எனக்கு இதுலேயே உடன்பாடு கிடையாதுங்க. அந்த ஆள் இல்லைன்னா அந்த பையனுடைய அம்மா, பொதுவாக சொல்கிறேன், எல்லா ஸ்டேட்லையும் இந்தியாவில் நடக்கிறது, அந்த யாரு குற்றம் சாட்டப்பட்டாரோ அவர் இல்லை என்றால் அவருடைய வீட்டில் அம்மா இருக்காங்களா, சிஸ்டர் இருக்காங்களா, ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்கள அழைச்சிட்டு போகிறீங்க. எதுக்குங்க அவங்கள அழைச்சிட்டு போகிறீங்க? என்ன பர்பஸில் அழைச்சிட்டு போகிறீங்க? உங்களுக்கு லீகலாக கோர்ட்டு வந்து வாரண்ட் கொடுத்துருக்காங்களா, பர்மிஷன் கொடுத்துருக்காங்களா? எப்படி அந்த மாதிரி அழைச்சிட்டு போய் அவங்கள என்ன பண்ணுவீங்க? டார்ச்சர் பண்ணுவீங்க. That is absolutely not warranted.
ம்.
Okay, இந்த கேஸில் அழைச்சிட்டு போயிருக்காங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்க, இந்த பையன் வீட்டிலேருந்து அந்த பையனுடைய அம்மா, அந்த மைனருடைய அம்மா 100க்கு ஃபோன் பண்ணிருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரிய வருது. உடனே அவங்க 100 இவங்களுக்கு இது பண்ண உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பாதி வழியில் விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இது நடந்தது போன மே மாதம், மே 10 என்னமோ, இப்போ இல்லை, அப்போ நடந்திருக்கு.
ம்.
அது உடனே இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இது ஒரு கேஸ் ஆயிருக்கு. உடனே இது ஏடிஜி இந்த போலீஸ் கேஸ் ஆகிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்காங்க. எம்எல்ஏ பூவை ஜெகன் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறச்ச ரொம்ப நேரம் உள்ள விடலை இவங்களை போலீஸ் இவங்க யாரையும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நெகோஷியேட் பண்ணி உள்ளே போகிறாங்க போலீஸ் பூவை ஜெகன் அவர் வீட்டுக்கு, எம்எல்ஏ வீட்டுக்கு. ஆனால் உள்ள அவர் இல்லை. இதை ரிப்போர்ட் பண்ண அதுக்கப்புறம் இன்றைக்கி அவர் கேஸ் வந்திருக்கு, உள்ளே போயிருக்கார். அந்த அளவுக்கு நீதிபதி சாடி இருக்கார். அப்போ நீதிபதி அந்த அளவுக்கு கண்டம் பண்ணிருக்கார் அப்படின்னா பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்குங்க. இல்லாமல் ஒரு நீதிபதி பேச மாட்டார்.
ஏடிஎம்கே வந்து திமுகவுக்கு எகெயின்ஸ்டா, அதாவது மக்களுக்கு தேவையான நலன்களை நாங்கள் செய்யும் பொழுது அவர் எங்களோடு வந்து உறுதுணையாக இருந்ததால் திமுக அவரை வந்து இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்றாங்க
அதாங்க, இதுதாங்க பிரச்சனை. எதை எடுத்தாலும் பொலிட்டிக்கல் வெண்டட்டா அந்த மாதிரி கொண்டு போயிடுறாங்க. டிஎம்கே இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இதே டிஎம்கே அவங்க கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னா எடுப்பாங்களா? சம்டைம் நிறைய கேஸ் எடுக்காமையே இருக்கு. அது வேற விஷயம். இந்த ஏடிஎம்கே எம்எல்ஏ சொல்ற அந்த இதுல ஒரு கொஞ்சம் எடுத்துக்கலாம் அதில். அதாவது இவங்க ஏடிஎம்கே எங்களுடைய அலையன்ஸ் வந்ததுனால இவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறாங்களான்னு அவர் இது குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆனால் நான் எப்படி பார்க்கிறேன்னா, ஒரு நீதிபதி எந்த அளவுக்கு கண்டம் பண்ணி பேச முடியுமோ அந்த அளவுக்கு இந்த எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தியை கண்டம் பண்ணி பேசுறார். அந்த மாதிரி இருக்கிறச்சு. அப்போ that means நீதிபதி கையில் இருக்க documentary evidence produced by all these இந்த பப்ளிக், இவங்க ப்ராசிக்யூஷன் இவங்க. அப்போ என்ன சொல்றது, இவர் வந்து அந்த கிட்னாப்பிங்கில் அந்த பெண் வீட்டுக்காரர் இவங்களை ஆனால் இவங்ககிட்ட போயிருக்கார் எம்எல்ஏ கிட்ட. அதனால் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவர் அவங்க ஆளுங்களை அனுப்பிச்சிருக்கலாம், இன்வால்வ் ஆகியிருக்கலாம். அதனால தான் இந்த டாக்குமெண்ட் வச்சு நீதிபதி பேசுகிறார். அந்த மாதிரி இருக்கும்போது ஏடிஎம்கே சொல்கிற இந்த கூற்றை அப்படியே நான் எடுத்துக்க மாட்டேன்.
அப்படின்னா 26ஆம் தேதி கண்டிப்பா தெரியும்.
கண்டிப்பாக 26ஆம் தேதி தெரியும். ஏன்னா இன்னைக்கு அந்த இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, டைரக்டாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சீன் அந்த அளவுக்கு கண்டம் பண்ணி பேசியிருக்காங்க. நீங்கள் மக்களுடைய பிரதிநிதிங்க, ஒரு எம்எல்ஏ ஆர்டினரி மேன் இல்லை, நீங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் இது பண்ணலாம்? உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
நிச்சயம்.
கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு தான் உங்களை எடுத்திருக்காங்களா? அசம்பிளிக்கு போங்க, மக்களுக்கு என்ன வேணும் அது வேணும்னு பேசணும். கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு உங்களை தேர்ந்தெடுக்கவில்லை அப்படிங்கிற இது அர்த்தத்தில் இவர் பேசியிருக்கார் நீதிபதி.
இன்னைக்கு திருமா அவர்கள் வந்து பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து மக்கள் கூர்மையாக கவனிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல முதல்வர் பதவிக்கு நாங்க ஆசைப்படலை, அதுக்கு வந்து பெருசா ஒன்றும் அதிகாரம் கிடையாது,
ஓ ஓ
பிரதமர் பதவி தான் வந்து அதிகாரம் மிக்கது, ஆளுமை மிக்கது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அதுல வந்து எங்களுக்கு பதவியும் நாற்காலியும் தேடி வரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவர் சொன்ன ஒரு விஷயத்த பார்க்கலாம். கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ பிரதமர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் திருமா அவர்கள் என்ன சொல்ல வர்றாரு சார்?
அதாவது மனுஷனுக்கு ஆசை வரலாம், அதுக்கு அது பேராசை ஆகிடக்கூடாது. ஓகேவா?
திரும்ப பேராசைப்படுறாருங்கிறீங்களா?
நீங்கள் சொன்னதை வச்சு நான் கேட்குறேன் சார். பிரதமர் பதவி எல்லாருமே பிரதமர் பதவிக்கு ஆசைப்படலாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம இந்த பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸி எப்படி இருக்குன்னா, எந்த கட்சி அதிக அளவில் நம்பர் ஆஃப் எம்பிஸ் ஜெயிச்சு அந்த கட்சியை ஜனாதிபதி கூப்பிட்டு நீங்கள் ஆட்சி அமைங்கன்னு சொல்லும்பொழுது அந்த கட்சியை சேர்ந்து எல்லா எம்பியும் சேர்ந்து ஒருவரை தேர்ந்தெடுப்பார்கள். அவர்தான் பிரதம மந்திரி. அதே மாதிரி ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு கட்சி, எந்த கட்சி தனிப்பெரும்பான்மை, இப்போ தமிழ்நாடுன்னு எடுத்திருந்தா 234 தொகுதி, அதில் தனிப்பெரும்பான்மை 118 சீட்டு கிடைச்சிருக்கணும். இந்த 118 சீட்டு கிடைச்ச ஒரு கட்சி எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒருவரை தேர்ந்தெடுப்பார்கள், அவர்தான் சிஎம். இது வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் பொருந்தும்.
அப்பனா இது திருமாக்கு தெரியாதுங்கிறீங்களா?
தெரியாது நான் சொல்ல வரல, நான் அந்த மாதிரி சொல்ல வரல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச நாங்கள் எங்களுக்கு சிஎம் இதெல்லாம் வேண்டாம், பிஎம் போகலான்னா போகலாம். ஆனால் உங்களுக்கு பாசிபிலிட்டி எப்படி இருக்க போகிறது? நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எம்பி எலெக்ஷன்லேயே போன எம்பி எலெக்ஷன்லேயே 2 எம்பி உங்களுக்கு வந்திருக்கு. ஓகேவா? எந்த மாதிரி பாசிபிலிட்டி உங்களுக்கு இருக்கும், என்ன மாதிரி பாசிபிலிட்டியில் பிரதம மந்திரி பதவிக்கு கிடைக்க போகிறது? இல்லை அதை வேண்டாம், முதல் மந்திரி நான் கிடைக்காது அதெல்லாம் சொல்ல வரலைங்க. இன்னிலேருந்து 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு என்ன வேணாலும் நடக்கும். 1995-96 இவர் கவுடா அவர்கள், தேவேந்திர கவுடா, அவர் வந்து பிஎம் ஆனார்.
ம்
அன்னைக்கு வந்து ஆக்சுவலி எல்லாம் இந்த பேப்பர் அந்த சமயத்தில் போட்டதெல்லாம் மூப்பனார் அவர்களுக்கு அப்போ தமிழ் மாநில காங்கிரஸுடைய இவராக இருந்தார். அன்னைக்கு வந்து ஃப்ராக்மெண்டட் அந்த இதுதான் கிடைச்சிது, ஓட்டுது. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு பக்கம் இழுத்தது. கடைசியில் யூபிஏ அவங்க வந்து ஃபார்ம் பண்ணி மன்மோகன் சிங்கை எடுத்தாங்க, தேர்ந்தெடுத்தாங்க.
ம்
ஸோ அதுக்கு முன்னாடி இதில் 90s UPA 2004, நான் சொல்கிறது இன்னும் முன்னாடி 1995 96, அதுக்கப்புறம் இவருக்கு அப்புறம் PV நரசிம்மராவுக்கு அப்புறம் அப்போ தேவகவுடா அவர் தான் வந்து இவரானார், பிஎம் ஆனார். சான்ஸே இல்லை, ஆனால் பிஎம் ஆனார். ஆகலாம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை, இன்றையிலிருந்து ஒரு 5 வருஷம் 6-10 வருஷ சூழ்நிலையில் அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா, நான் இப்போ இருக்கிற பொலிட்டிக்கல் இதெல்லாம் வச்சு போல் அரித்மெட்டிக் ஓட்டு இதெல்லாம் வச்சு பார்க்குறது சான்ஸ் இல்லை. இருந்தாலும் இவர் பேசியிருக்கார். இது வந்து நான் புறந்தள்ள விரும்பவில்லை. அதாவது என்ன இது காமிக்கிறது அப்படின்னா, நம்ம லிட்டரலாக அப்படியே எடுத்துக்காம விசிகேக்கு ஆட்சி மீது பவர் மீது ஒரு கண் இருக்கிறது, இருக்கு.
ஆசை இருக்கு.
நாங்கள் மக்களுக்கு சேவை செய்ய தான் இல்லை, எல்லா கட்சியுமே பாருங்க, இந்த 2026 கூட்டணி வரத்துக்கு முன்னாடியே எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேண்டும் அப்படின்ட்டாங்க.
காங்கிரஸும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இவங்க சொல்லிருக்காங்க. காங்கிரஸ் 2006-11 டிஎம்கே ஜெயிச்சது. அன்னைக்கு டிஎம்கேக்கு வெறும் 97 ஓட்டு தான் டிஎம்கேக்கு, கலைஞர் இருக்கும் பொழுது 118 ஓட்டு இல்லை.
ம். ம்.
உடனே காங்கிரஸ்க்கு அன்றைக்கி 35 36 ஓட்டு, தென் பிஎம்கேக்கு ஒரு 20 25 ஓட்டு. உடனே இவங்க காங்கிரஸ் ஓட்டாங்க, இல்லை ஆட்சியில் பங்கு வேணும்னு. உடனே கலைஞர் கருணாநிதி சோனியா காந்திக்கு ஃபோன் பண்ணி பேசி, இல்லை கூட்டாட்சியெல்லாம் சரியாக வராது, டிஎம்கே நாங்கள் தனியாக தான் ஆட்சி பண்ணணும், நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், இங்கே தமிழ்நாட்டில் காங்கிரஸ்காரங்களும் இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணுறாங்க, இது கூட்டணியே கலைஞ்சிடும், ஸோ திமுக மட்டும் நாங்கள் ஆட்சியில் எடுப்போம், நாங்கள் தான் எங்கள் எம்எல்ஏஸாக மந்திரி, உங்கள் காங்கிரஸ் தலைவர்கள் தமிழ்நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சோனியா காந்தி இன்டர்வீன் பண்ணி அதுக்கப்புறம் திமுக 97 எம்எல்ஏ வச்சுட்டு 5 வருஷம் ஆட்சி புரிந்தார்கள்.
ம்.
ஆனால் தான் அப்போ ஒவ்வொரு தடவையும் அசம்பிளியில் ஜெயலலிதா அவங்க சொல்லும்பொழுது மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க.
ம்.
ஸோ 2026 எலெக்ஷன் அன்றைக்கே ஒரு வாரம் முன்னாடி சிபிஐஎம் சண்முகம் அவர்கள் பேசியிருக்காங்க, எங்களுக்கு இந்த சிங்கிள் டிஜிட்லாம் ஒத்துக்க மாட்டோம்.
ஆமா.
ஏன்னால் 2006 2011 அப்போ சிபிஐஎம் கூட்டணியில் இருந்தாங்க, 12 சீட் அப்பயே வாங்கியிருக்காங்க எம்எல்ஏ சீட்.
ம். அதான் நீங்க குடுக்கறத வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ கொடுக்கறத வாங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது என்ன ஆகும்னா, மினிமம் ஒரு 130 135 சீட்டில் டிஎம்கே எம்எல்ஏஸ் நின்னால்தான் அந்த 118 சீட்டாவது எடுக்கும் ப்ரொவைடர். அப்போ கூட இவங்க டிஎம்கே கூட்டணி ஜெயிக்கும் நான் சொல்ல வரல, கூட்டணி ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி இன்னும் யார் யார் இந்த பக்கம் கூட்டணி வருவாங்கன்னு தெரியல.
ம்.
ஸோ அந்த எலெக்ஷன் சமயத்தில் எந்த கூட்டணி இதுவாக இருக்கும் அவங்க தான் ஜெயிப்பாங்க. இப்போ டிஎம்கே சொல்கிறது எங்களுக்கு 200 வரும் 230 வரும்னு. எந்த கூட்டம் எந்த கட்சியும் பேசலாங்க. அந்த மாதிரி பேசினால்தான் உங்கள் கேடர்ஸை நீங்கள் ஊக்குவிக்க முடியும்.
ஸோ இதில் நாளைக்கு விசிகே, சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ், இஸ்லாமியர் கட்சி ஒன்று இருக்குது, அவங்க நாளைக்கு அப்புறம் மக்கள் நீதி மய்யம், என்ன கமல்ஹாசன் இப்போ ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு,
ம். அதுக்கப்புறம் தாவாக்கா.
தாவாக்கா எல்லாம் இருக்கு இல்லையா, தாவாக்கா இவங்களோட வரமாட்டாங்க.
தாவாக்கா தமிழக வாழ்வுரிமை கட்சி, வேல்முருகன்.
தமிழகம் ஆமாம் ஆமாம். ஸோ இவங்க எல்லாம் இருக்கிற எல்லாரும் கேட்பாங்க, நீங்கள் வந்து நான் 140 சீட்டில் இருக்கேன், மீதி ஒரு 94 சீட்டு வரதுக்குன்னு எடுத்துக்க மாட்டாங்க.
திமுக ரொம்ப அமைதியா இருக்கு. திருமாவும் பேசுறாரு, சண்முகமும் பேசுறாங்க, வேல்முருகன் நான் 26 தேர்தல் வரட்டும் அப்புறம் கவனிச்சுக்கிறேன் எல்லாரையும் அப்படிங்கிறாரு.
இப்போ ஒன்றும் பேச முடியாது.
அதான் மிரட்டுறாங்களே எல்லாரும்.
ஆமாம், ஒன்றும் பேச முடியாது. ஏன்னால் இவங்க ஏதாவது பேச போய் சரி விடுங்க நாங்கள் அந்த கட்சிக்கு போறேன்ட்டானா அவுட்டு
ம். அதனால ஸ்டாலின் ரொம்ப அமைதியா இருக்காரு.
கண்டிப்பாக.
ம்.
ஏனால் இப்போ இருக்கிற இதில் திமுக கூட்டணியிலிருந்து 1-2 கட்சி வெளியில போய்விட்டது என்றால் திமுகவுக்கு ஆபத்து,
ம். ம். ஆட்டமாயிடும்.
ஆட்டம் ஆயிடும். இதனால தான் இதெல்லாம் மனசில் வச்சு இப்போ இவர் பேசுறதையும் கொண்டு வாங்க, திருமாவளவன் பேசுறதையும் பேசும்போது என்ன தெரியறது என்றால் ஆட்சி எங்களை தான்றாக தேடி வரும் அப்படிங்கிறார்.
ஆமா.
தேடி வருங்கிறது அதாவது இவர் என்ன சொல்றார், நான் தான் முதல்வருங்கிற தோணியில பேசல.
இல்ல முதல்வர் பதவிக்கு நான் ஆசைப்படலைன்னு சொல்றாரு.
ஆமாம். ஸோ அதனால இதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன்.
ம்.
அது அந்த அளவுக்கு இந்த கட்சி வந்து அப்படி பண்ண பிரதமர்லாம் ஆக முடியாது, சான்ஸ் இல்லை.
ம்.
இருந்தாலும் இவர் சொல்றது ஆட்சி மீது இவங்களுக்கு கண்ணு விழுந்து விட்டது.
ஒரு ஆசை,
அதனால் 2026 அப்படியே டிஎம்கே கூட்டணி இருக்கும்.
ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கும்.
அப்போ இருக்கிறத அவங்க என்ன பண்ணுவாங்க, கூட்டணி இவங்க பார்ட்னர் நிறைய சீட்டை கேட்டு வாங்கிட்டு தனிப்பெரும்பான்மை டிஎம்கேக்கு கிடைக்காம போய்விட்டது. அதுக்கு தான் இவங்க ட்ரை பண்ணுவாங்க நிறையா சீட்டு. நீங்கள் 150 சீட்லாம் வச்சுக்க கூடாதுங்க, குறைச்சி கொடுங்க.
ம்.
நீங்கள் மீதி மற்ற நிறைய சீட்டு வாங்கி அதனால் டிஎம்கே குறைவான சீட் 125 130 சீட்டில் டிஎம்கே கான்டெஸ்ட் பண்ணி 118 சீட்டுக்கு கீழே கிடைச்சதுனால் அப்போ மைனாரிட்டி ஆகிடுது, தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை.
கண்டிப்பா.
அப்போ என்ன ஆகும், இவங்க எல்லாம் சேர்ந்து ஆட்சியில் பங்கும்பாங்க. இதுக்காக தான் இவங்க எல்லாமே சொல்கிறது. இது இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் நம்ம.
எதன் அடிப்படையில ஆகாஷ் பாஸ்கரனோட விக்ரம் ஜூஜு கிட்டலாம் வந்து நீங்க வீட்டை சீல் பண்ணிருக்கீங்க, ஆஃபீஸை சீல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கோர்ட் வந்து சரமாரியா கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ இந்த கோடை விடுமுறை முடிஞ்சு கோர்ட் வந்து 17ஆம் தேதி வரும். இடைக்கால தடை தான் விதிச்சிருக்காங்க. ஆனா இந்த
சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட் சொல்கிறது, சுப்ரீம் கோர்ட்டு இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டாஸ்மாக் அஸ் ஆர்கனைசேஷன் நீங்கள் பண்ணக்கூடாது, அதுதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க.
ஆமா, இப்போ இந்த கேஸ்ல ஏற்கனவே இடைக்கால தடை இடிக்கு ஒரு ஸ்பெஷல் தானே நீங்களே சொன்னீங்க ஒரு தடவை. அவங்களுக்கான டைமிங் வந்து கோர்ட்டே கொடுத்தது சந்தோஷமான விஷயம் தான் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், சுப்ரீம் கோர்ட்டு சொன்னது.
ம். ஆமா, இடைக்கால தடை கொடுத்தது அவங்க இன்னும் எவிடன்ஸ் எடுக்கிறதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கணும்.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்,
இப்போ இந்த டைம்லயும் வந்து இவங்களை எதன் அடிப்படையில நீங்க இந்த கேஸ்க்குள்ள கொண்டு வந்தீங்கன்னு கேள்வி எழுப்பியிருக்கு. இப்போ இந்த டைம்ல இதுவும் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமா இடிக்கு, இல்ல தடுமாற்றங்கள் ஏதாவது வந்து வருமா?
இல்லைங்க, தடுமாற்றம் வருவதற்கு சான்ஸ் இல்லை. ஏன்னால் இவ்வளோ டேஸ் கிடைச்சிருக்கு. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறீங்க இடி வந்து, ஏன்னா ஃபுல் டீட்டெயில் நான் போக விரும்பலை. அதாவது எந்த மாதிரி இவங்க கரப்ஷன் ஸ்கேம் நடந்திருக்கு, டெண்டர் அலோகேஷன் ஆகட்டும், தென் பாட்டில்ஸ் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணீங்க, எவ்வளோ விற்றீங்க, விற்றதில் எவ்வளோ 100% கணக்கில் வந்ததா இல்லை 60-40% தான் வந்ததா கணக்கில், தென் இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் எம்ப்ளாயிஸை இந்த ஆர்கனைஸ் டாஸ்மாக்லேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு அதில் லஞ்சம் வாங்கி, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாட்டில்ஸ், ஒவ்வொரு பாட்டிலும் பாட்டில் அந்த விற்கும் பொழுது ரீட்டைல் ப்ரைஸ் எம்ஆர்பியை தாண்டி 20 ரூபா 30 ரூபா விற்று விற்றது. இந்த மாதிரி எல்லா இதையும் போட்டு இதனால் 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் இருக்குன்னு சொல்லி, அதுக்கப்புறம் இண்டிவிஜுவலாக டாஸ்மாக்குடைய சிஎம்டி அவர், தென் ஜென்ரல் மேனேஜர்ஸ், மற்ற அஃபீஷியல்ஸ் எல்லாரையும், மேனேஜர்ஸ் எல்லாரையும் இவங்க இது பண்ணும்பொழுது, இதையும் தாண்டி தான் ஆகாஷ் இவர் வந்து அந்த ஃபிலிம் ப்ரொடியூசர், ஒரு 4 படம் ஒரே சமயத்தில் எடுத்துட்டு இருக்கார், 350 400 கோடி 500 கோடி. தென் ரத்தீஷ், இவங்க எல்லாரையும் உள்ள கொண்டு வந்து இவங்க மேல இந்த மாதிரி எவிடன்ஸ் இருக்கிறதுனால தாங்க சீல் பண்ணிருக்காங்க.
ஆனா கோர்ட் எந்த கேள்வியுமே வைக்கலையே சார். ஏன்னா இடி வந்து உங்க வீட்டை சீல் வைக்க வரும் பொழுது நீங்க ஏன் வந்து வரல, சம்மன் அனுப்பிச்சாங்க, அப்பவும் பதில் ஏன் சொல்லல, 2 மாசம் எங்க போனீங்க, இப்போ வந்து திடீர்னு எங்க வீட்டை வந்து சீலை வந்து கேன்சல் பண்ண சொல்லுங்க, எங்க லேப்டாப்பை கொடுக்க சொல்லுங்க, மொபைலை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு இப்போ வந்து எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்து குற்றவாளியாக முன்னிறுத்தப்பட்டவர்களையும் ஒரு கேள்வி எழுப்பி இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா எழுப்பியிருக்கலாம்.
ஆனா ஏன் வந்து கோர்ட் இந்த கேள்வி எழுப்பல?
கோர்ட் இவங்களை கேள்வி கேட்டிருக்கு இல்லையா, இடியை கேள்வி கேட்டிருக்குங்கிறீங்களா? இவங்களை ஏன் கேட்கல இடி?
ஆமா.
இதை பொறுத்திருந்து பார்க்கலாங்க. அதாவது கோர்ட்டு கண்டிப்பாக கேட்கணுங்க. இப்போ வெக்கேஷன் முடிய போகிறது. வெக்கேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க வருவாங்க இல்லையா? அப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வெக்கேஷன் இந்த ஒரு மாதம் இது கண்டிப்பாக blessing in disguise for ED.
ம்
அதனால் இவங்க என்னென்ன கொஸ்டின் கேட்குறாங்க எல்லாம் இவங்களுக்குன்னு தெரியும். இப்போ இதை வச்சுட்டு இவங்க கண்டிப்பாக டைட்டன் பண்ணுவாங்க. ஒரு டாக்குமெண்ட்ரி இது ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக இடி உள்ளே வரமாட்டாங்க. அந்த இடி உள்ளே வந்து சீல் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த இதெல்லாம் எடுக்க முடியாதுங்க. ஸோ இடி ப்ராப்பராக இது இல்லாமல் சீல் பண்ணான்னு வச்சுங்க, அது இடிக்கு பெரிய ஒரு இதுவாக போயிடும். ஸோ அந்த மாதிரி இடி பண்ண மாட்டாங்க.
ம்
ஸோ அதனால் எந்த ஒரு கேஸ் இப்போ நிறைய இந்த ஜெகத்ரட்சகன் எம்எல்ஏ இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க, நிறைய பேர் இதில் இடி போயிருக்கு. எந்த ஒரு கேஸ்லையாவது நீங்கள் சொல்லுங்கள், இடி நீங்கள் சீல் பண்ண தவறு, இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க அசட்டுன்னு சொல்லியிருக்காங்களா? ரீசெண்ட் பாஸ்டில் பாருங்கள். இல்லை, கேட்பாங்க, கோர்ட்டு கேட்பாங்க. கேட்க வேண்டியது கோர்ட்டுடைய உரிமை, பதில் சொல்ல வேண்டியது இடி. அப்போ இடி சொல்லுவாங்க, இப்போ இவங்க இருக்காங்க ஆகாஷ் அவங்கெல்லாம், ஆனால் பயந்து தான் ஓடி போனீங்க, தப்பிக்க பார்த்தீங்க, ஸோ அதனால உங்கள் வீட்டை சீல் பண்ணியாச்சு, அவ்வளோதான். நீங்கள் வீட்டிலேருந்து எதுவும் எடுக்கக்கூடாது. நாளைக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க இடி, வீட்டை நான் மூடிட்டேன், சீல் வச்சு விட்டேன், ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இன்னும் அட்டாச் பண்ணலை.
ம்.
அப்படியே ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணியிருந்தாலும் ஏன் அட்டாச் பண்ண என்ன எல்லா ரீசனும் இடி கொடுப்பாங்க. அதனால் பொறுத்து இருந்து பாருங்கள். இந்த வெக்கேஷன் பெஞ்ச் வந்ததுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்லேயே அந்த இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்துருக்கோம். எது கொடுத்தான் அப்படின்னா, இடி டாஸ்மாக் ஆஸ் அ ஆர்கனைசேஷன் நீங்கள் அவங்கள ரைட் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கு தான் இடி வந்து இந்த வெக்கேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூலை 7 ரீஓப்பன்ஸ் நினைக்கிறேன். அந்த ஜூலை 7க்கு அப்புறம் அன்றைக்கே இது கேஸ் வருமா இல்லை தள்ளி வருமா தெரியாது. என்னால் எப்படி கோர்ட் வந்து இந்த கேஸை லிஸ்டிங் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கணும்.
இப்போ ரிதீஷ் இவங்க 2 பேரும் வந்துட்டாங்க. ரிதீஷ் வந்து அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, உதயநிதியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆளை காணுமே.
<laughs> ரொம்ப நாளாக உங்களுக்கு அசோக் பாலாஜியும் காணாமல் இருந்தாங்க இல்லையா?
ஆமா.
கடைசியில் திருதுப்புன்னு வந்தார்.
ஆ.
அதே என்னை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கேட்கணுங்க, எங்கிருந்து வந்து சரண்டர் ஆன
ஆனா அவருக்கு கேட்கவே இல்லையே.
அதான் கேட்கணும். இங்கெல்லாம் தாங்க கோர்ட்டு தவற நடக்கிறது.
அதுதான் சார், இப்போ செந்தில் பாலாஜியோட தம்பி அசோக் பாலாஜி அவர் வரும்பொழுது பாஸ்போர்ட் இல்லை, எந்த நாட்டுக்கும் போகல, அவர் எந்த ஊர்ல எங்க இருந்தீங்க?
அப்ப எங்க இருந்தார்? ஆனா போலீஸால கண்டுபிடிக்க முடியவில்லை.
ஆ.
மற்ற எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சிடுறீங்க, ஆனா இவரை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை.
ஆனா அவராவே வந்துட்டாரு.
எங்க இருந்து வந்தாரு, எந்த கஸ்டடியில் இருந்தாரு,
அதான் எங்க போனாரு, இப்ப வந்தாரு, திரும்ப போயிட்டாரு.
இதை கேட்கணுங்க, இதை கேட்கணும்.
ம்.
கோர்ட் இதை கேட்கணும், இதை ஊடகங்களும் சொல்லணும், கோர்ட்டும் கேட்கணும். அதான் நீங்க வந்துட்டேன் சார், நான் இனிமே இல்லை, நீ ஆன்சர்லாம் அப்புறம் பண்ணலாங்க, இவ்வளவு நாள் எங்க இருந்த?
இப்ப இடி சமர்ப்பிக்கும் பொழுது இதுல முக்கியமான தலை, அதாவது உதயநிதி அவர்கள் மேல வந்து வழக்கு பாய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
<laughs> இதுதான் எல்லாருமே இப்ப இதை தான் கேட்டுட்டு இருக்காங்க. உதயநிதி அவர்களுக்கு வருமா, முதல்வர் அவங்களுக்கு வருமா? சார் இதெல்லாம் வந்து ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் பேச முடியாதுங்க. ஓகேவா? அதாவது ரதீஷ் அவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நண்பர் அப்படின்னு தான் இவங்க எல்லாம் சொல்றாங்க. இவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது நான் முன்னாடி சொல்லிருக்கேன், என்ன சொல்லிருக்கேன் அப்படின்னா, ரதீஷ் அவருக்கு இதில் பெனிஃபிட் அடைஞ்சிருக்கார் என்றால் அவருடைய அக்கௌண்ட்டை லாஸ்ட் டைம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இடி வந்து அந்த ஒரு பர்டிகுலர் பேங்க், ப்ரைவேட் பேங்க், அந்த ப்ரைவேட் பேங்க்கை கூப்பிட்டு அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க.
ம்.
எதுக்கு பார்க்குறாங்க? இந்த அக்கௌண்ட்டுக்கு எங்கெங்கெல்லாம் ஃபண்ட்ஸ் வந்திருக்கு, இது யார் மூலம் வந்திருக்கு, இதை பார்ப்பாங்க. இதை தான் இந்த மணி ட்ரையல் அப்படிம்பாங்க.
ம்.
எந்த அக்கௌண்ட்டுக்கு யார் மூலம் வந்திருக்கு, அவருக்கு எங்கேருந்து வந்தது, அவருக்கு எங்கேருந்து வந்தது, கடைசியில் போயிட்டு டெட் எண்ட் போய் ரீச் பண்ணி கடைசியாக யார், அவர்கிட்டேருந்து தான் வருதா, அந்த கடைசி அவர் யாரோ கண்டிப்பாக அவர் மேல், அவர் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவர் மீது இடி கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க, கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க. இதுதான் உங்களுக்கு ஏஏபி ஆகட்டும், தெலுங்கானா சிஎம் அவங்க டாக்டர் ஆகட்டும், ஏஏபியுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் மணீஷ் சிசோடியா ஆகட்டும், யாராக இருந்தாலும் அன்றைக்கி இதுதான். அப்போ இயர் 2008-9 பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஜார்க்கண்ட் நினைக்கிறேன், எஸ், கோல் ஸ்கேமில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மதுகோடா அப்படின்னு ஒரு சிஎம் அவர் மாட்டின்றார். அதனால ஜுடிஷியரி பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கணக்கு எதுவும் இது கிடையாதுங்க. நீங்கள் எல்லா எவிடன்ஸையும் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். ப்ரொடியூஸ் பண்ணால் அப்போ கடைசியில் யார் இருக்காங்களோ கண்டிப்பாக அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பார்கள்.